கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்துப் பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று தாவீது சொல்லுகிறார். தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நல்லவர் என்று அனுபவித்த மூன்று விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். முதலாவது, ராஜாவாகிய சவுலுடைய கைக்கும் தன்னுடைய சொந்த குமரனாகிய கைக்கும் பயந்து வனாந்தரத்திலே ஓடி ஓடி குகைக்குள் ஒளிந்து மரணத்துக்கும் தனக்கும் ஒரு அடி மாத்திரம் தூரம் என்று சொன்ன தாவீது இந்த சத்துருக்கள் எல்லாருடைய கைக்கும் தப்புவிக்கப்பட்டு மறுபடியும் சிங்காசனத்திற்கு ஏறி சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கும் போது கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்தான். சத்ருவின் இஷ்டத்துக்கு கர்த்தர் தன்னை ஒப்பு கொடுக்காதது நிமித்தம் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்தான். இரண்டாவதாக, சகலத்தையும் இழந்து அழுவதற்கு பெலனற்று போய் பேசோராற்றை கடந்த தாவீது சகலத்தையும் மறுபடியும் திருப்பிக் கொண்டு சிக்லாக்குக்கு கடந்து வந்தபோது கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்தான். மூன்றாவது, தன்னுடைய குமாரனாகிய சாலமோன் ராஜாவாகவும் தேவாலயத்தை கட்ட தன்னுடைய தேவாலயத்தை கட்டக்கூடிய தேவ ஊழியனாக சிங்காசனத்தில் ஏறி அமர்ந்திருக்கும் போது கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்தான். நீங்கள் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்த அனுபவங்கள் உண்டா? கமெண்டில் சொல்லுங்கள். ஆமென்.